மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒன்றிய பாஜக அரசு ஆட்சி பொறுப்பேற்ற நாள் முதல் தமிழ்நாடு உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் ஆட்சி செய்கின்ற மாநிலங்கள் மீது ஆர் எஸ் எஸ் உடைய கொள்கைகளை திணித்து வருகிறது. ஆர் எஸ் எஸ் உடைய கொள்கைகள் ஒன்றுதான் மும்மொழி என்ற இந்தி திணிப்பும் தேசிய கல்விக் கொள்கை என்ற பெயராலே மீண்டும் குல கல்வியை திணிப்பதாகும். ஆகவேதான் மும்மொழி கொள்கையும் தேசிய கல்விக் கொள்கையும் ஏற்றுக்கொண்டால்தான் நம்முடைய தமிழ்நாட்டுக்கு நம்முடைய மாணவர்களுக்கு வழங்க வேண்டிய இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை வழங்க முடியும் என்று ஒன்றிய கல்வி அமைச்சர் கூறுகிறார். நிதி கேட்ட நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை பார்த்து தமிழ்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாகரிகமற்றவர்கள் என்று பேசுகிறார். ஒன்றிய நிதியமைச்சர் தமிழ் மொழி கற்றால் பிச்சை எடுக்கக்கூட உதவாது என்று சொல்லுகிறார். மற்றொரு ஒன்றிய அமைச்சர் தமிழர்களை பார்த்து பயங்கரவாதிகள் என்று சொல்லுகிறார். இவ்வாறு தொடர்ந்து தமிழ் மீதும் தமிழ்நாட்டு மக்கள் மீதும் ஒன்றிய ஆட்சியாளர்களுக்கு வன்மம் இருந்து வருகிறது. இன்றைக்கு ஒன்றிய ஆட்சியாளர்கள் செத்துப்போன சமஸ்கிருதத்தை மூலமொழி என்று சொல்கிறார்கள், இந்தியை தேசிய மொழி என்று சொல்கிறார்கள். ஆகவேதான் நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றிய மொழிதான் தமிழ் மொழி. இன்றைக்கு இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியன் லாங்குவேஜ் என்ற ஒரு அமைப்பு ஐம்பது ஆண்டுகளில் இருநூத்தி இருபது மொழிகள் அழிந்து விட்டதாக இன்றைக்கு அதனுடைய சர்வே முடிவுகள் சொல்கிறது. அதே போல யுனெஸ்கோ அமைப்பு நூத்தி தொண்ணூத்தி ஏழு மொழிகள் அழியும் நிலையில் உள்ளதாக சொல்லப்படுகிறது. இன்றைக்கு ஐக்கிய நாடுகளில் நூத்தி தொண்ணூத்தி மூணு நாடுகளில் இந்தியா தான் மொழிகள் அழியக்கூடிய நாடுகளில் முதலிடத்தில் இருக்கிறது. இவ்வாறு தொடர்ந்து மொழி மீதும் அதே போல மாநில உரிமைகள் மீதும் கூட்டாட்சியையும் தகர்த்து வருகின்ற ஒன்றிய அரசுக்கு எதிராக குரல் கொடுக்கின்ற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மும்மொழி கொள்கையை ஏற்காமல் இருமொழி கொள்கையை நடைமுறைப்படுத்த வேண்டும். முதலமைச்சர் எடுக்கின்ற அனைத்து நடவடிக்கைகளுக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உறுதுணையாக.